ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். மூணார்லேருந்து கொச்சின் தாங்க நாங்கள் வந்துட்ருக்கோம். 5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணிவிட்டு இங்கே வந்தோம். பார்த்தா ரொம்ப வெயில். நாங்கள் வந்து பீச் ரெசார்ட் தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி இந்த ரெசார்ட்டுக்கு நிறைய டைம் வந்திருக்கோம். இது வந்து எங்களுக்கு பர்ஸ்னலாகவே இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு மட்டும் கிராஸ் பண்ணால் போதும், பீச் இருக்கும். நல்ல பீச்சில் விளையாடலாம். ரெசார்ட்குள்ளேயும் ஸ்விம்மிங் பூல் இருக்குது. பீச்சில் நல்லா விளையாண்டு வந்துட்டு ஸ்விம்மிங் பூல்லையும் குளிக்கலாம். நல்லா இருக்குது இந்த பிளேஸு. நாங்கள் வந்து வந்த நேரம் பார்த்திங்கன்னா மத்தியானம் 2:30 3 மணி, நல்ல வெயில், பீச்சில் நிற்கவே முடியல. ஸோ நாங்கள் வந்து ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து ஸ்விம்மிங் பூல் மட்டும்தான் பசங்க கண்ணுக்கு தெரிஞ்சுது. வந்ததையும் சரி பீச்சில் தான் விளையாட முடியல, ஸ்விம்மிங் பூல்லையாவது விளையாடுறோன்னு விளையாண்டுட்டு அப்புறம் ஈவினிங் டைமில் வந்து சன்ரைஸ் பார்க்கறதுக்காக பீச்சுக்கு போயிட்டோம். சூப்பராக இருந்துச்சு அந்த சன் வந்து மறையிறது. அது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்களும் பீச்சில் கொஞ்ச நேரம் விளையாண்டோம். நல்லா இருந்தது இந்த இடம் பார்க்குறதுக்கு. சன்ரைஸ் மறையும் போது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த வானம். ரூமுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டிலோட கிளம்பி போயிட்டோங்க. அந்த நைட்டு டைமில் மீன் பிடிக்கிறதுக்கு போயிருந்தோம். பக்கத்தில் நிறைய பேர் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் தூண்டி போட்டு மீன் பிடிச்சோம். ஒரு 1 ஹவராவது வெயிட் பண்ணோம், ஒரு மீன் கூடி சிக்கலை. திரும்ப நாங்கள் வந்து ரூமுக்கு வந்துட்டோம். 8:30 எல்லாம் ஆயிடுச்சு. நாங்கள் இங்கேயே ரெசார்ட்லேயே வந்து ஃபுட்டு வந்து மெனு கொடுத்துட்டோம். சப்பாத்தியும் குருமா மட்டும்தான் சிம்பிளாக சொல்லிட்டோம். ட்ராவல் பண்ணிட்டு வந்தனால எங்களால் அவ்வளோ ஹெவியாக சாப்பிட முடியாது. ஸோ நாங்கள் நேரமாக சாப்பிட்டனாலேயே எங்களுக்கு நல்லா பசி எடுத்துருச்சு. ஒரு 10 o'clock இருக்கும். வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பக்கத்தில் நிறைய கடை இருக்குது. சரி அப்படியே நடந்து வந்து எதாவது சாப்பிட்லான்னு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மோமோஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸ்டீம் மோமோஸும் ஃப்ரைடு மோமோஸ் ரெண்டுமே ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. எனக்கு வந்து ஃப்ரைடு மோமோஸ் தான் பிடிச்சிது. சாப்பிட்டுட்டு வந்துட்டு நல்லா தூங்கி எழுந்துட்டு மார்னிங் வந்து வியூ பார்க்கும்போது பீச்சோட வியூ அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஓகே நம்ம வந்து அப்படியே பீச் பக்கம் வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே இங்கே ஒரு சாயா கடை இருக்குது. வாக் பண்ணிகிட்டே போய் நல்லா சுட சுட சாயாவும் பழம்பொரியும் வாங்கிட்டு பீச்சில் போய் உட்காந்து சாப்பிட போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு போட் இருந்தது. அதை பார்த்துட்டே இந்த சன்ரைஸ் பார்த்துட்டே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நல்லா இருந்தது இந்த மார்னிங் வந்து இந்த பீச்சில் வாக் பண்ணுறது, வெயிட் பண்ணுறதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து 9 o'clock ஆகிடுச்சு. இங்கே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி தான் பிரேக்ஃபாஸ்ட்டு.
என்னென்ன கொடுத்தாங்கன்னா மெனுவில் வந்து இட்லி, சட்னி, சாம்பார், ஃப்ரெஷ்ஷாக juice, banana, bread, jam, butter எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் காஃபி, மில்க், பாலெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் பூலில் எங்கள் அம்மாவையும் உள்ளே இறக்கி விட்டாச்சு. கொஞ்சம் நேரம் ஸ்விம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பியாச்சு. கொச்சினில் lu lu Mall இருக்கு இல்லையா, அதையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு போகிற வழியில் இந்த உப்பில் ஊற வச்ச பைனாப்பிள் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பிட்டு இந்த போட்டு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ வந்து அடிக்கிற வெயிலுக்கு இதில் நம்ம இப்போ போக முடியாது. ஸோ அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். lu lu மாலும் வந்துட்டோம். இந்த மாலை வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ பெரிய மால் வந்து கார் பார்க்கிங்கே வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ வந்து காரை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு இந்த மாலில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லி நாங்களும் எக்ஸைட்மெண்ட்டாக கிளம்பிட்டோம். எங்களை விட எங்கள் குட்டீஸ் தான் ரொம்ப ஆர்வமாக ஓடிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் உள்ளே என்ட்ரி ஆனதுமே குட்டி குட்டியாக பேர்ட்ஸு, மீனெல்லாம், பெட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டெப்லேயே போவேன்னா நமக்கு வந்து காலே வலிக்காத மாதிரி எக்ஸலேட்டர் இருக்குது, அதிலே போய்க்கலாம். இதில் வந்து என் பசங்க ஏறி ஏறி இறங்கி விளையாண்டுருந்தாங்க. அவங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போனதுமே எங்கள் கண்ணில் பட்டது ஹேண்ட்பேக் தான். எத்தனை இருந்தாலும் பத்தாது, கலெக்ஷன்லாம் பார்ப்போம். ஆனால் ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி ரேட்டாக தான் போட்டிருந்தாங்க. ஒன்றும் வாங்குகிற மாதிரி இல்லை. ஆனால் 50% ஆஃபர் போயிட்டு இருந்தது. பார்த்தோம், கலெக்ஷன்லாம் ஓகே, நல்லா குட் குவாலிட்டியாக இருந்தது. ஆனால் வந்து வாங்குகிற அளவுக்கு பட்ஜெட் இல்லாதனால கிளம்பிட்டோம். ஏன்னா அவ்வளோ ஹெவியாக போட்டிருந்தது ஹேண்ட்பேக்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1 கிராம் கோல்டு. ஸோ இதில் ஏதாவது வாங்கலான்னு சொல்லி பார்த்தோம். அவ்வளோ யூனிக்காக இருந்தது. கோல்டே தோற்று போகிற அளவுக்கு நல்லா இருந்தது 1 கிராம் கோல்டு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ரேட் போட்டிருந்தது. ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக தான் இருந்தது. நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் இங்கே வந்தபோது பார்த்தா நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபேஷன் ஷோ பார்க்குறோம். ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஹோல் மாலே எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, நல்லா வாக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே க்யூட்டாக அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இதெல்லாம் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா ஆர்வமாக இருந்தது. இவங்க முடிக்கிற வரைக்கும் நாங்கள் இந்த இடத்துல தான் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளோசரி ஐட்டம்ஸ் இங்கே வந்தால் எல்லாமே வாங்கிடலாம், எல்லா திங்ஸும் இருக்கும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து பிரியாணி ரைஸ் மட்டும்தான் வாங்கணும். ஸோ பிரியாணி ரைஸ் எங்கே இருக்குது போய் தேடுங்கன்னு சொன்னாங்க. நானும் என் தம்பி ஒய்ஃபும் தேடுறதுக்கு போயிட்டோம். ஒவ்வொன்றா பார்த்து ரேட்டெல்லாம் கேட்டுகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து நூடுல்ஸ் கேட்டிருந்தாரு. நூடுல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் brownie with chocolate, donut with சாக்லேட்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வாட்ச் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேடா வாட்ச் வந்து பார்க்க வந்துட்டோம்.
இந்த மாதிரி வாட்ச் கலெக்ஷன்லாம் என் ஹஸ்பண்ட்க்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இங்கே வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள டைமண்ட் ஸ்டோன் இருக்கிற மாதிரி வாட்ச்சு. நான் கையில் காட்டுற வாட்ச் பார்த்திங்கன்னா ஒரு 2 லேக் போட்டிருந்தது. இது வந்து 1 லேக் சம்திங் தான். நல்லா இருந்தது. ஆனால் ப்ரைஸ் வைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரோலக்ஸ் வாட்ச்சு. இந்த ரோலக்ஸ் வாட்ச் வந்து நான் வந்து ரோலக்ஸுங்கிற பேர் வந்து மூவியில் தான் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் அது வாட்ச் நேமுன்னே எனக்கு தெரியும். ஸோ அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இங்கே ஃபேன்சி ஐட்டம்லாம் பார்க்க வந்துட்டோம். நிறைய ஹேண்ட்பேக்கு, நிறைய செயின்ஸ், இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தோம். வேணுங்கிறதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் வரும்போது கரெக்டாக அந்த மெட்ரோ ட்ரெயின் போச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ளே சாப்பிடல, ரொம்ப கூட்டம். சாப்பாடு வாங்கி பில் போடுறதுக்கே ரொம்ப டைம் ஆயிரும். அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வர வழியில் ஹோட்டலில் வந்து நல்லா கேரளா பிரியாணி, சிக்கன் சுக்கா, சிக்கன் ஃப்ரை எல்லாமே வாங்கியிருந்தோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஊர் பிரியாணி தான் நம்ம எப்போவுமே சாப்பிட்றோம். ஆனால் கேரளா வந்தால் மிஸ் பண்ணாமல் இந்த கேரளா பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள். அது ஒரு தனி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருச்சூர் வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா மலையில் வந்து நல்லா குகையாக பாலமாக இருக்கும். இந்த இடத்துல லைட்டெல்லாம் செட் பண்ணி ஒரு ஃபாரின் எஃபெக்டில் இருக்கும். இது நல்லாயிருக்கும் இந்த பிளேஸு பார்க்கவே. அதனால தான் இதையும் நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நாங்கள் பண்ண ட்ராவல் எல்லாமே. ஆனால் வந்து வீட்டுக்கு போகிறதுக்கே நைட்டு 10 o'clock மேலே ஆகிடுச்சு. ரொம்ப டயர்டு. ஸோ ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க.